ஒரு மாத்திரை கொடுத்தா அந்த மாத்திரை சக்தி தக்கன 2 மணி நேரமோ 6 மணி நேரமோ ஒரு நாளோ வலி இல்லாமல் இருக்கும். அப்புறம் வலி வந்துடும். இந்த வலி எப்படி வந்ததோ அந்த காரணத்தை வெளியேற்றுறது தான் வலியை நிறுத்துறதுக்கு வழி. மருத்துவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அந்த பிரச்சனையை அப்படியே வச்சுக்கிட்டு வலியை மூளை உணராமல் பண்ணுறாங்க. வாயு தொல்லையால், வாயு ஏன் வந்தது? மழை கட்டால். மழை ஏன் கட்டிச்சு? குளிர்ச்சியால். அப்போ குளிர்ச்சியால் தான் வாயு மலம் கட்டும், புரிஞ்சுங்க. வாதம்னா குளிர்ச்சி, காற்று. வாதம்னா காற்று, காற்றுனா குளிர்ச்சி. பித்தம்னா உஷ்ணம், கபம்னா நீர். கழிப்பிடத்துலேருந்து வெளியே வரதுல மூட்டு வலி விட்டு போய்யா. வலினா ஓடுறீங்கல்ல, அப்போ வலிங்கிறது ஒரு நோய் இல்லை. நம்ம உடம்புல ரத்த ஓட்டம், நீர் ஓட்டம், வெப்ப ஓட்டம்னு 3 வகை ஓட்டம் ஓடுது. அப்போ ஒரு பாதிப்பு இன்னொரு பாதிப்பு உண்டாக்குற மாதிரி நாம் வந்த வலியை அமுக்கி வச்சோம்னா இன்னொரு பாதிப்பு வந்து விடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வலியா வா அப்படிங்கிறாங்க. ஒரு மாத்திரை கொடுத்தா அந்த மாத்திரை சக்தி தக்கன 2 மணி நேரமோ 6 மணி நேரமோ ஒரு நாளோ வலி இல்லாமல் இருக்கும். அப்புறம் வலி வந்துடும். அப்போ என்ன பண்ணுறது? திரும்ப மாத்திரை போட்டுக்க. இப்போ பிற மாத்திரை, இப்போ பிற மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வலியை நாம் உணராத பண்ணுறாங்க. இப்போ வலிக்குதா, வலியா என்ன பண்ணுறேன்னு கேட்டால் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க.
மறுத்து போக வைக்கிறாங்க.
அந்த மாத்திரை சாப்பிட்டா வலி தெரியாது. அப்போ நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டால் வலிக்குதுங்கிறோம். நமக்கு தெரியாது இது எப்படி வலி வந்துன்னு. ஆனால் மருத்துவர்களுக்கு தெரியணும்ல இந்த வலியை எப்படி ஓட்டுறது அப்படின்னு கேட்டால் இந்த வலி எப்படி வந்ததோ அந்த காரணத்தை வெளியேற்றுறது தான் வலியை நிறுத்துறதுக்கு வழி.
காரணத்தை தான்
ஆனால் மருத்துவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அந்த பிரச்சனையை அப்படியே வச்சுக்கிட்டு வலியை மூளை உணராமல் பண்ணுறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. நாம் போடுற வலி மாத்திரை என்ன பண்ணுதுன்னா அங்கே இருக்கிற நீரை வெளியே எடுக்கலை, அங்கே இருக்கிற மழை ஜலத்தை வெளியே எடுக்காது. மாறா என்ன பண்ணுதுன்னா இந்த வலியை மூளை உணராமல் பண்ணிடுது. அதுக்கு உதாரணமாக என்ன தெரியும்னா, இந்த வைத்தியத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? எனக்கு பசிக்குது பசிக்குது, வந்திருக்கேன், சங்கத்துக்கு வந்திருக்கிறேன், 2 மணி ஆச்சு, எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, அந்த வியாதி இருக்குது, வயிற்று புண்ணு இருக்குது, உடனே சோறு போடுங்க சோறு போடுங்கன்னு கேட்குறேன்.
திடீர்னு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொன்ன
இல்லை இல்லை அது இல்லை கேட்குறேன். என்ன பண்ணுறேன், ஒருத்தர் ஓடியாந்து பிளாஸ்டிக் பொட்டி என் வாயை ஒட்டி விட்றாரு. ஒட்டி விட்டா என்னாச்சு? வைத்தியருக்கு நான் இப்போ பசியை நல்லாக்கிட்டேன் அப்படிங்கிறார். என்னாச்சு? இப்போ பேசுகிறாரா பாருங்கன்னா பேச மாட்டேது. ஏன்?
வாயை ஒட்டியாச்சு.
பசிக்குது பசிக்குன்னு நான் சொன்னேன், பிளாஸ்டிக் போட்டு வாயை ஒட்டியாச்சு. வாயை ஒட்டியாச்சுன்னா வைத்தியர் எங்கே பசிக்குன்னு சொல்கிறாரா? சொல்லலை. இப்போ பசிக்குதுன்னு சொல்கிறவனை பிளாஸ்டிக் போட்டு வாயை ஒட்டின மாதிரி தான் வலின்னு சொன்னால் அந்த வலியை மூளை ஒன்றாமல் பண்ணுறதுக்கான மாத்திரை, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இது வைத்தியமா? இது சரியா? இது முறையா? இல்லை. அப்போ தமிழ் மருத்துவம் என்ன பண்ணுன்னு கேட்டால், இந்த வலி எப்படி வந்தது? நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பை செயல்னர். அப்போ தமிழ் மருத்துவம் என்ன பண்ணுன்னு கேட்டால், மூட்டு வலி இருக்கா? ஏன் வந்தது? வாயு தொல்லையால். வாயு ஏன் வந்தது? மழை கட்டால். மழை ஏன் கட்டிச்சு? குளிர்ச்சியால். அப்போ குளிர்ச்சியால் தான் வாயு மலம் கட்டும், புரிஞ்சுங்க. வாதம் என்பது குளிர்ச்சியால் வருது. வாத நோய் என்பது குளிர்ச்சியால் வருது. குளிர்ச்சி ஏன் வருது அப்படின்னா, புளிப்பு துவர்ப்பு உணவுகளை, புளிப்பு சுவை உள்ள உணவுகளை, துவர்ப்பு சுவையுள்ள உணவுகளை நாம் தொடர்ந்து சாப்பிட்டால் உடம்பு குளிர்ச்சியாகும். உடம்பு குளிர்ச்சியாக குளிர்ச்சியாக ஜீரணசக்தி கெடும். ஜீரணசக்தி கெட கெட மலம் தங்கிக்கும். மலம் தங்கிச்சுன்னா வாயு கட்டிக்கும். வாயு மலம் கட்டிச்சுன்னா வலி உண்டாகும். புரியுதுங்களா? இப்படி தான் உண்டாகுது. இதை நீக்கிறதுக்கு என்ன பண்ணும்னா, குளிர்ச்சியால் மலம் கட்டிச்சுல்ல, குளிர்ச்சியால் வாயு உண்டாச்சு. வாதம் என்றால் குளிர்ச்சி, ஞாபகம் வச்சுங்க. வாதம்னா குளிர்ச்சி, காற்று. வாதம்னா காற்று, காற்றுனா குளிர்ச்சி. பித்தம்னா உஷ்ணம், கபம்னா நீர். இப்போ வாதத்தால் வாத நோய் வந்தவங்களுக்கு இந்த வாதத்தை வெளியே ஏற்றுனா வாத நீர் மலம் வெளியே போயிடும். இதுக்கு என்ன பண்ணலாம்? வலி வலிங்கிறீங்கள, ஒரே ஒரு லவங்காதி மாத்திரை என்கிட்ட 10 ரூபாய்க்கு ஒரு மாத்திரை இருக்குது. லவங்காதி மாத்திரை, கிராம்பால் செஞ்ச மாத்திரை, தமிழ் மாத்திரை. விடிகாலம் 4 மணிக்கு 10 ரூபா மதிப்புள்ள மிளகு சோடு உள்ள ஒரு மாத்திரை ஒரு கட்டி கட்டி தண்ணி குடித்தா 1.5 மணி நேரத்தில் நல்லா வெளியே போயிடும். ஒரு தரம் பேதியாகும், அவ்வளோதான். மலமும் வாயும் வெளியே போனால் கழிப்பிடத்துலேருந்து வெளியே வரத்துக்குள்ள மூட்டு வலி விட்டு போய்யா.
வலி ஓடிடுமா?
பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ளார மூட்டு வலி போயிடும். அப்புறம் என்ன பண்ணுறது? எல்லாம் வலினா ஓடுறீங்கல்ல, வலினா ஓடுறீங்கல்ல.
வலினா வலி தான், எல்லாம் எல்லாருக்கும் முட்டி வலி தான்.
அப்போ வலிங்கிறது ஒரு நோய் இல்லை.
வயசாகிட்டா முட்டி வலி தான் வந்தது.
வலிக்கு காரணத்தை கண்டுபிடிச்சி காரணத்தை நீக்கு. காரணம் என்னன்னா இதுதான். அடுத்தது இது போல் வலிக்கு பல காரணம் இருக்குது. நான் எல்லாம் சொல்லிட்டு போகல, எல்லாம் சொல்லிட்டு பாடம் நடத்தினா பாடம் நடத்த இங்கே முடியாது. சும்மா தொட்டு காட்டி ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்குவேன். இப்படி தாங்க வலி உண்டாகுது. இந்த வலியை முழுமை எடுத்துக்காம இப்படி நீங்கள் மாத்திரை போட்டால் என்ன தெரியுங்களா, இதுக்கு நோயை அமுக்கி வைக்கிறதுன்னு பேர். பிற மருத்துவர்களுக்கு பேர் என்னன்னு கேட்டால் பிரச்சனையை அமுக்கி வைத்தல்னு பேர். இப்படி அமுக்கி வைக்க அமுக்கி வைக்க என்ன ஆகும்னா, நாம் யார் மேலேயாவது மன கஷ்டம் வந்துச்சுன்னா அதை அவங்ககிட்ட சொல்லாமல் அமுக்கி அமுக்கி வச்சுக்கிட்டே வந்தால் ஒரு கட்டத்தில் அது கோபமாக மாறி அது பகையாக மாறிவிடும். அப்போயே சொல்லி நீ என்கிட்ட என்ன தப்பு பண்ண அதை விட்டுவிடுன்னு சொன்னால் அது அழுத்தி வைக்காது. இந்த மன அழுத்தம் அப்படியே ஏற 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 ஒரு கட்டத்தில் பகையை மாறி அவன்கிட்ட பேச விட்டுருவோம். அது மாதிரி தான் நம்ம நோயை அழுத்தி மாத்திரை போட்டு அழுத்தி வைக்க அழுத்தி வைக்க அழுத்தி வைக்க அது இன்னொரு வடிவை எடுத்து வேறு பிரச்சனையை கொண்டாந்து விட்டுரும். புரியுதுங்களா? இந்த மலஜலத்தை வெளியேற்றி வாயுவை வெளியேற்றி வலியை நல்லாக்கணும்னா அது வேற ஒரு பிரச்சனை கொண்டாந்து விட்டுடும். என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம், நீர் ஓட்டம், வெப்ப ஓட்டம்னு 3 வகை ஓட்டம் ஓடுது. இதில் இந்த தடங்கள் இருக்குல்ல, ஏதாவது ஒன்று பிரேக் போட்டுடும், ஏதாவது ஒன்று தடுத்துடும். அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் உடல் இயக்கம் கெட்டு போகும். உடல் இயக்கம் கெட்டு போனால் ஏதாவது ஒரு இடத்துல பாதிப்பு வரும். அப்போ இன்னொரு பாதிப்பு இது உண்டாக்கிடும். இப்போ இருசக்கர வாகனம் ஓட்டுறோம், வண்டியில் காற்று போச்சுன்னா ரிம்மு வளைஞ்சிக்கும், ரிம்மு வளைஞ்சின்னா கம்பி பிச்சுக்கும், கம்பி பிச்சுக்கிச்சுன்னா என்ன ஆகும்? வண்டி உள்ளாது. அப்போ ஒரு பாதிப்பு இன்னொரு பாதிப்பு உண்டாக்குற மாதிரி நாம் வந்த வழியை அமுக்கி வச்சோம்னா இன்னொரு பாதிப்பு வந்துவிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த வலிகளுக்கெல்லாம் மாத்திரை போடாதீங்க. சரி, தாங்க முடியாத வலி வந்தது, அப்போ அவசரத்துக்கு வெளிப்பூச்சியை பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? வெளிப்பூச்சி தைலம் பத்தெல்லாம் போட்டுக்கலாம். அதோடு உட்காந்துன்னு சொல்ல முடியாது. வலி வந்து தாங்கினா வலி வலிச்சா உனக்கு வலிச்சால உனக்கு தெரியும், எனக்கு வலிக்க எனக்கு வலி எனக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி மனசுக்குள்ளே சில பேருங்க பேசிட்டு கூட இருக்கலாம். இந்த வைத்தியம் சொல்லிட்டு போடுவார், வலி எனக்கெல்லாம் தாங்கலை அப்படின்னா தற்காலிகமாக மேப்பூச்சிலாம் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இது நிரந்தர தீர்வை தராது. அதனால் பெரியவர்களே, இந்த உடல் எப்படி இயங்குதுன்னு சொன்னால் இந்த முறையில் தான் இயங்குது. அப்போ நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்னார் வள்ளுவர். இவ்வளவு சொன்னவர் வாய்ப்பை செயல்னார். ஒரு நோய் வந்தால் முழுமையாக தீர்க்கணும்னு தெரியும், ஆனால் முடிஞ்சதை செய்யணும் தான் சொன்னார். ஏன் அப்படின்னா அந்த சூழ்நிலையிலே நமக்கு எது கிடைக்கும் எது கிடைக்காது, இருக்கிறத வச்சே சரிப்படுத்துனார். வாய்ப்பை செயல் முடிஞ்சு செய்யுன்னு சொன்னார். அதனால் பெரியவர்களே, நம்ம உடல் எப்படி இயங்குது அப்படிங்கிறது தமிழ் மருத்துவத்தில் இருக்குது. அதனால் தமிழ் மருத்துவம் படிங்க. நான் வந்து இங்கே தொழுதூரில் ஐயா, தொழுதூரில் இரண்டாவது ஆங்கில மாதம் இரண்டாவது சனி ஞாயிறில் நான் வந்து பொதுமக்களுக்கும் மருத்துவம் படிக்கிற மருத்துவர்களுக்கும் வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்துகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கலந்துக்கலாம், புரியுதுங்களா? அதனால் என்கிட்ட தொடர்பு வச்சுக்கோங்க. நான் மாத பூசத்துக்கு முதல் நாள், மாத பூசத்துக்கு முதல் நாள் தொழுதூரில் இந்தியன் வங்கிக்கு பின்னாடி ஆன்மீக நிகழ்ச்சி நடத்துகிறேன். அதிலையும் வந்து கலந்து கூறி இதுவரைக்கும் எனக்கு வாய்ப்பு அளித்த உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.